அதிமுகவோட போராட்டங்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு அண்ணாமலை தான் இதுல ஹைலைட்டா தெரிகிறாரு.
அந்த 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 போராட்டம் தான் நடந்துட்டு இருக்கு. கைதாக வேண்டிய ஜெயக்குமாரே போராடுறதுக்கு வந்திருக்கார். இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் அண்ணன் ஸ்டாலின் தான் முதலமைச்சர்.
ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா
இரட்டை இலை சின்னம் வழக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுது, உங்களுக்கு தெரியுமா? முடக்கிடுவாங்க.
என்ன சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து எல்லாம் தயாராகிட்டு இருக்கிறாங்க அதிமுக.
யார் யார் நிற்கிறா? திமுக நின்னா என்ன ஆகும்? எடப்பாடி பஞ்சர் ஆகிறது மட்டும் இல்லை,
இல்ல சவால் விடுறாரு, அடுத்த முறை உதயநிதி ஸ்டாலினுக்கு மகுடம் சூட்ட முடியாது.
அது அவர் முதலமைச்சர் ஆவாரா இல்லைங்கிறது திமுகவுக்கு வேலைங்க. அதில் நீ கருத்து சொல்ல நீ யாரு? ஒரு உனக்கு ஒரு கட்சி ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டே இருக்கணும், இயங்கி கொண்டு இருக்கணும்.
இல்ல அப்படி நடத்தி அவங்களுக்கு எல்லாம் விருந்து வச்சார்ல.
அதான் பனையூர். இப்போ ஆ பனையூர் அவர் என்ன டெல்லின்னு நினைச்சிட்டு இருக்கான்.
சரி, சீமான் இருக்கார்ல,
நான் அறிவு இருக்கிறவனை தாங்க பொருட்டா நினைக்கணும். இவன் தான் அறிவு இல்லையே,
இப்படி ஒருத்தர் சொல்ல வேணாம் சார்.
அறிவு இல்லைங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த சம்பவத்தை எதிர்த்து அதிமுக போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. இப்ப மன்மோகன் சிங் அவருடைய மறைவின் காரணமா முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை அந்த போராட்டத்தை நடத்த இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலேயே வந்து ஜெயக்குமார் தலைமையில அதிமுக ஒரு ஆர்ப்பாட்டத்தை அண்ணா பல்கலைக்கழகம் முன்னாடியே வந்து நடத்தினாங்க. அதிமுகவோட போராட்டங்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு அண்ணாமலை தான் இதுல ஹைலைட்டா தெரிகிறாரு.
அந்த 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 போராட்டம் தான் நடந்துட்டு இருக்கு. யார் வந்து ரெண்டாவது இடம் பெறுவது தமிழ்நாட்டில், அதிமுகவா பிஜேபியா என்ற போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அது அதுக்காகத்தான் கைதாக வேண்டிய ஜெயக்குமாரே போராடுறதுக்கு வந்திருக்கார். வேற ஒன்றும் இல்லை. இதன் மூலம் திமுக அரசை ஊனப்படுத்த முடியும் என்று கருதினால் ஏமாந்து போவார்கள். திமுக அதை எதிர்கொள்ளும்.
இப்ப
அண்ணாமலையும் இன்னும் சொல்றேன், அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் அரசியல் செய்வது திமுகவுக்கு லாபம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் அண்ணன் ஸ்டாலின் தான் முதலமைச்சர்.
ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா பிரம்மாண்ட கூட்டணின்னு சொல்லியிருக்காருல எடப்பாடி.
பிரம்மாண்ட கூட்டணி யாரை பிஜேபி சேர்க்க போறாரா?
தேர்தல் சமயத்துல முடிவு செய்வோம், திமுக எதிர்ப்பு இருக்கிற ஒத்த கருத்துக்கள் இருக்கிறவங்க எதிர்கட்சிகள்லாம் ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்குன்னு எடப்பாடியே சொன்னாரு.
இரட்டை இலை சின்னம் வழக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுது, உங்களுக்கு தெரியுமா? முடக்கிடுவாங்க.
என்ன சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து எல்லாம் தயாராகிட்டு இருக்கிறாங்க அதிமுக.
யார் யார் நிற்கிறா? ஏடிஎம்கே நிற்குதா? நிற்க மாட்டாங்க. திமுகவை எதிர்த்து இடைத்தேர்தலில் நிற்கிறதுக்கான தைரியம் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் கிடையாது. ஒரு முதுகெலும்பு இல்லாத கோழை.
தமிழ்நாட்டில் இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் இருப்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு அவமானம்.
ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ரெட்டை இலை சின்னத்தோட அதிமுக நின்னாங்க சார்.
நின்றது என்னாச்சு?
இடைத்தேர்தல் சந்திச்சாங்கல்ல, விக்கிரவாண்டியில அவங்க நிக்கல.
சந்திச்சாங்க. இப்ப நிக்கல, இதுலயும் நிக்க மாட்டாங்க. ஏன்னா கேவலமா தோப்பாங்க. திமுக நிற்பது மாதிரி ஒரு செய்தி எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியிடமிருந்து அந்த தொகுதியை பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று திமுக ஒரு ஈகம் வகுத்திருப்பார் இன்றைக்கு காலை பத்திரிகையில செய்தி. அதற்கு அதற்கு பதில் ஒரு நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் பதவியை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கவும் அண்ணன் ஸ்டாலின் முடிவெடுத்திருப்பதாகவும் இன்றைக்கு செய்திகள் வருகிறது. திமுக என்ன என்ன ஆகும்? எடப்பாடி பஞ்சர் ஆகிறது மட்டும் இல்லை.
ஏற்கனவே வந்து கொட்டகையில் அடைச்சு வச்சு பணம் கொடுத்தாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எல்லாம் ஒரு ஃபார்முலாவை உருவாக்குனாங்க திமுகன்னு விமர்சனங்கள்லாம் இருக்கு.
அப்ப நீயும் கொடு.
என்ன சார் இது? இது ஜனநாயகமா? அது
நான் என்ன கேட்கிறேன், ஏன் இப்படி சொல்ற நீ? நீ அதை மறைக்கணும்ல, கொட்டையை சூறையாடணும் இல்லைங்க. என்ன எதிர்கட்சி நீ?
அந்த கடமை தேர்தல் ஆணையத்துக்கு தானே இருக்கு.
நம்ம தேர்தல் ஆணையத்தையாவது அதுக்கு அதை நீ நிர்பந்திக்க வேண்டாமா? அது செய்வியா நீ? அதையும் செய்ய மாட்டேங்கிற. இல்ல திமுக கொட்டையில் அடிச்ச கொட்டை இது ஜனநாயக நாட்டில் அதெல்லாம் சாத்தியமானதா? அதெல்லாம் கிடையாது. என்ன ஒரு வட்டத்துக்கு திமுக பொறுப்பாளராக போட்டிருக்கு. அந்த வட்டத்தில் நான் போய் இருக்கிறேன். என் கையில் கொஞ்சம் ரூபா இருக்கு. நான் நாலு பேர் என்கிட்ட பழகுறாங்கன்னா எல்லாரையும் சா கூப்பிடு ஹோட்டலில் கூட்டிகிட்டு போறேன்னா இது தேர்தல் முறையீட்டில் வருமா?
நியாயப்படுத்துறீங்க அதை.
நான் நியாயப்படுத்தலை. நான் என்ன கேட்கிறேன்னா, தேர்தல் ஆணையம் அந்த கடமையை செய்யணும், செய்ய வேண்டும் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன், நாடு எதிர்பார்க்கிறது. அப்படி செய்தா இந்த முறைகேட்டை கண்டித்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி முன் வர வேண்டும். நீ ஒண்ணுமே செய்யாம மீண்டும் முதலமைச்சர் ஆகலைன்னா அதெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்காது.
இல்ல சவால் விடுறாரு, அடுத்த முறை உதயநிதி ஸ்டாலினுக்கு மகுடம் சூட்ட முடியாது.
உதயநிதி ஸ்டாலின் மகுடம் சூட்டும்னு நாங்க சொன்னோமா? இல்லையே. ஸ்டாலின் தான் முதலமைச்சர்னு சொல்லிட்டு இருக்கோம்.
துணை முதலமைச்சர் ஆயிட்டார்ல.
ஆயிட்டாரு.
ம்.
அது அவர் முதலமைச்சர் ஆவாரா இல்லைங்கிறது திமுகவுக்கு வேலைங்க. அதுல நீ கருத்து சொல்ல நீ யாரு? உதயநிதி ஸ்டாலினை கட்சி அங்கீகரிச்சா மக்கள் அங்கீகரிப்பாங்க.
இப்ப விஜய் அரசியலுக்கு வந்தப்ப நீங்க அவரை ஆதரிச்சு பேசுனீங்க. இப்ப நிறைய விமர்சனங்கள் வருது, அவர் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு, நிவாரணம் கூட வீட்டுக்கே வர சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு.
இல்ல, விஜய் கட்சி எந்த அக்டோபர் இருபத்தி ஏழு தொடங்கினாரு, தொடங்கின இடத்திலே நிற்கிறார், அவ்வளவுதான். இனி என்ன செய்வாருன்னு யாருக்கும் தெரியாது.
ஆனா ஒரு பேசு பொருள் அமைஞ்சது.
பேசு அவர் அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். ஆனா இப்போ அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவும் தேக்கமும் வந்திருக்கு. அதை சரி செய்வாரா சரி செய்யாவிட்ட என்னன்னு திட்டம் இருக்கா? நான் சாலையில பயணிக்கும் பொழுது விஜயகாந்த் விஜய் கட்சி கொடி கட்டின காரையே பார்க்க முடியல. எங்க போய் முடியும்னு தெரியல.
சென்னையில சொல்றீங்களா?
எங்கேயும் காணலை, சென்னையிலையும் காணலை.
சென்னை தானே தலைநகரம். விஜய் தம்பி விஜய் இங்கே தானே இருக்காரு, இங்கே கூட இல்லையே. அவரு அந்த மாநாடு நடத்தினார், விபத்துல சிக்கி இறந்து போனாங்க. உடனடியாக போயிருக்கணும், பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல போகல. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ததாக சொல்லுகிறார்கள், அது போய் நேரடியாக கொடுத்துருக்கணும், கொடுக்கல.
இல்ல புஸ்ஸி ஆனந்த் போனார்ல,
புஸ்ஸி ஆனந்தையெல்லாம் அந்த மக்கள் ஏத்துக்கிடுவாங்களா? அந்த உதவியை பனையூருக்கு வர சொல்லி கொடுத்தாரு. அது விஜயகாந்த் விஜய் செய்த தப்பு. மூன்றாவது, ஒரு அந்த மாநாட்டுக்கு இடம் கொடுத்தாங்கல்ல விவசாயிகள், அவங்கள கௌரவிப்பதற்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஆக்ட் ஒரு உனக்கு ஒரு கட்சி ஃபங்க்ஷன் நடத்திக்கிட்டே இருக்கணும், இயங்கி கொண்டிருக்கணும்.
இல்ல அப்படி நடத்தி அவங்களுக்கு எல்லாம் விருந்து வச்சார்ல,
அதான் பனையூர். இப்போ பனையூர் அவர் என்ன டெல்லின்னு நினைச்சிட்டு இருக்காங்க சார். இங்க இருந்து பனையூருக்கு போனாலே நாலு மணி நேரம் ஆகும் சார். ஒரு தலைமை அலுவலகம் இன்னும் திறக்கலை.
பனையூர்ல தான் இருக்கு.
அதான் அது தலைநகர் சென்னையில ஒரு தலைமை அலுவலகம் இன்னும் திறக்கலை. பனையூருக்கு போகணும். பனையூருக்கு போறதை விட பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்துடலாம். அது ஒண்ணு. அந்த கட்சிக்கு ஒரு செய்தித்தாள் வேணும். குறைந்தபட்சம் நாலு பக்கமாவது உள்ள சென்னையில மட்டுமாவது வருகிற ஒரு செய்தித்தாள் வேணும். அது இல்லை. ஊடகம் வேணும். ஊடகம் உங்களுக்கு செய்தி போடுவானே தவிர உங்களை ஆதரிக்கிறது மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஊடகம் வேணும். அது இல்லை. அதுக்கு பிறகு கோவாவில் ஒரு கல்யாணத்துக்கு யாரையோ கூட்டிட்டு போனதா சொல்றாங்க தனி விமானத்துல. இதெல்லாம் மக்களுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் தருங்கிறத
அதெல்லாம் தமிழ்நாடு உளவுத்துறை ச சதி செய்தாங்கன்னு அண்ணாமலை குற்றம் சாட்டினார்ல.
எப்படி
அதை யாரு வீடியோ எடுத்தாங்க? அது எப்படி எடுக்க முடியுமா?
வீடியோ எடுத்தாங்களா இல்லைங்க?
எப்படி ரிலீஸ் ஆச்சு?
ரெண்டாவது, நீ நீ போனியா?
போனாரு.
ஆஹ் ஒரு துக்க வீட்டுக்கு போகாதவன் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறதுக்கு தானே நீ முன்னுரிமை கொடுக்குற. அதெல்லாம் மக்கள் கேட்குறாங்க.
இல்ல சில கட்சிகள் வந்து சடங்கு சம்பிரதாயமா சில நிகழ்ச்சிகளை செய்யறாங்க, நம்மளும் சில விஷயங்களை அப்படி செய்யதான் வேண்டி இருக்கு, என்ன பண்றது, என்னையும் அந்த இடத்துக்கு தள்ளிட்டாங்கல்ல விஜய் சொல்றாரு.
அப்ப செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? ஒரு உதவி செய்வது சடங்கா?
இல்ல அலி அறிக்கை வெளியிடுறது, தலைவர்கள் சிலைக்கு மாலை போடுறது,
அதெல்லாம் சடங்குன்னு சொல்றாரா? உன்ட என்ன இருக்கப்போ நீ என்ன செய்ய போற? உன்னுடைய வேலை திட்டம் என்ன? நீ அந்த உன்னை நம்பி வந்திருக்கிற தம்பிகளுக்கு என்ன வேலை கொடுக்க போற? ஒண்ணுமே தெரியலையே.
எல்லாத்தையும் உடனே சொல்லிடணுன்றீங்களா?
உடனே சொல்லணுங்க. இனி எவ்வளவு நாள் இருக்கு? தேர்தல்னா விளையாட்டா? அது ஒன்றும் தெரியல. அவர் என்ன செய்ய போய் இனிமேல் செய்வாரா? அதுவும் ஒரு ஏமாத்தமாக தான் இருக்கு.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
திமுகவுக்கு போட்டியாக அதிமுக போட்டியிடும். அண்ணாமலை தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியும் போட்டியிடும். ஆனா டெல்லி என்ன நினைக்கிறதுன்னு நமக்கு தெரியாது.
மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது தானே.
மக்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
சரி, சீமான் இருக்கார்ல, அவரும் தனியா தான் நிப்பன்னு சொல்லியிருக்காரு.
சீமான் தனியா இன்னும் நானூறு தொகுதி இருந்தாலும் தனியா தான் நிற்பாரு. அவர் நிக்கிறது தானே அவருக்கு நோக்கம். வெற்றி பெறுறதோ அதெல்லாம் அவருக்கு நோக்கம் இல்லை.
மற்றவர்கள்லாம் பெரிய கட்சிகளோட கூட்டணி வச்சு கரைஞ்சிட்டாங்க, நாங்க அப்படி இல்லைன்னு சொல்றாரு.
இப்ப கட்சி கரை இல்லையாமா?
இல்லையே, வளர்ந்துருக்கு எட்டு சதவீதம்.
எட்டு சதவீதம் நேத்தைக்கு வளர்ந்தது. இப்போ தருமபுரியில ஆள் கிடையாது, கிருஷ்ணகிரியில் ஆள் கிடையாது, விழுப்புரத்துல ஆள் கிடையாது, நாகர்கோவில்ல ஆள் கிடையாது, கரூர்ல ஆள் கிடையாது. எல்லா பேரும் விலை விலைக்கு போயிட்டு இருக்கான். அது ஒரு இடத்துல அதிமுகவில் போய் சேர்ந்துட்டான், ஒரு இடத்துல திமுகவில் வந்து சேர்ந்துட்டாங்க. உன் கட்சி தேர்தல் வரைக்கும் இருக்குமா? அதை பாரு.
அவர் ஒரு பெரிய பொருட்டா நீங்க நினைக்கல.
ஒரு பொருட்டும் கிடையாது. நான் அறிவு இருக்கிறவனை தாங்க பொருட்டா நினைக்கணும். இவன் தான் அறிவு இல்லையே.
இப்படி ஒருத்தர் சொல்ல வேணாம் சார்.
அறிவு இல்லைங்க. அறிவு இருக்கிறவங்களை தான் ஒரு பொருட்டாக நினைக்கணும். நான் கேட்கிறேன், அவர் இதுவரைக்கும் பேசின பேச்சுல அறிவார்ந்த தளத்துல இயங்குற ஒரு தலைவனை அவர் அடையாளம் காட்டியிருக்காரா சொல்லுங்க? நீ திமுகவை காயப்படுத்துவது, திமுகவை விமர்சிப்பது, இன்னும் சொல்ல போனா காலமாகி போன தலைவர்களை, கல்லறை குயிலாகி போன தலைவர்களை அவமானப்படுத்துவது என்கிற ஒரு மலிவான அரசியலை தவிர நீ நேர்மையான அரசியல் என்னைக்காவது செய்திருக்கிறியா? நீ இல்லையே. அறிவு உள்ளவனை கண்டுதாங்க பயப்படணும். அறிவு அற்றம் காக்கும் கருவி, புரியுதா? அறிவு உள்ளவனை கண்டுதான் பயப்படணும். உனக்கு அறிவார்ந்த தளத்தில் இயங்குவதற்கு உன்னை எதுவுமே இல்லையே.
இப்ப நீங்க சொல்றீங்க களத்துல எதிரி யாருமே இல்லைன்னு. ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவுக்கு நெருக்கடிகள் இருக்குல்ல,
இருக்கு.
அதை எப்படி சமாளிப்பாங்க திமுக? அது பின்னடைவு தானே.
நெருக்கடிகளை சமாளிச்சு இந்த நாட்டில் அதை உரமாக்கி கொள்ளுகிற கட்சி திமுக என்பது கடந்த கால வரலாறு. இன்னும் அது செய்யும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.